Hello viewers, நம்ம இன்றைக்கி ஒரு மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு. உங்களுக்கு சாம்பார், வத்த குழம்பு எல்லாம் போட்டாலும் தொட்டுக்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. இன்றைக்கி ஒரு மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு, அதாவது கத்து, அதை நம்ம பண்ண போகிறோம்.
என்ன பண்ண போகிறோம்?
கத்துவை கூட்டு, ஹிந்தியில் இது பேர் கத்து.
கத்து. ஓகே.
மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு பண்ண போகிறோம். இதை நம்ம கட் பண்ணால் உள்ள உள்ள கொஞ்சம் மசில்ஸ் இருக்கும். அந்த மசில்ஸை தொகையில் அரைக்கலாம். அது தொகையில் அரைச்சி அப்புறம் காட்டுறேன். இதை நான் கட் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி கூட்டு பண்ணுறது, தோல் சீவனா துண்டு துண்டாக கட் பண்ணணும், மசில்ஸை எடுக்கணும்.
ஓகே.
இதை நம்ம கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு தொலி எடுக்கணும். எதுக்கு உங்களுக்கு கட் பண்ணி காட்டுறேன் அப்படின்னு சொன்னால் அந்த மசில்ஸை உங்களுக்கு காட்டணுமே, அதுக்காக வேண்டி காட்டுறேன். நான் இதுக்குள்ளே ஒரு மசில்ஸ் தெரியுறதா?
ம்.
இதில் தொகையில் அரைக்க முடியும். நான் உங்களுக்கு தொகையில் அரைச்சி காட்டுறேன். தொலி சீவிட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட் ரொம்ப சாஃப்டாக இருக்கும் பத்தல. இந்த மாதிரி கொஞ்சம் இலசாக வாங்கினா தொலி சீவுறது ஈஸியாக இருக்கும். ரொம்ப கட்டியாக வாங்கினா தொலி சீவுறது கஷ்டமாயிடும். மஞ்சள் பூசணிக்காயை கட் பண்ணி வச்சுருக்கேன். தோல் சீவி உள்ளே இருக்க மசில்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நல்லா கீற்று அழகாக கட் பண்ணியிருக்கேன். இப்போ நம்ம இதை வாஷ் பண்ணி அடுப்பில் வேக போட போகிறோம். நல்ல தண்ணியை விட்டே வாஷ் பண்ணலாம். ஏன் நல்ல தண்ணி வாஷ் பண்ணலாம்னு சொன்னால், நம்ம போடும்போது தண்ணி அதில் வரும். ஸோ பெட்டர் நமக்கு நல்ல தண்ணியிலே வாஷ் பண்ணலாம். முடியிற அளவு பல இடங்களில் அக்வா கார்டு வாட்டர் யூஸ் பண்ணுவேன். குக்கருக்குள்ளே கூட நான் பைப் தண்ணி விட மாட்டேன். அதனால் வாஷ் பண்ணிட்டேன். நல்ல தண்ணிங்கிறதுனால சப்போஸ் தண்ணி விழுந்து அப்புறம் ஃபீல் பண்ணுறது ஒன்றும் கிடையாது. இப்போ இதுக்கு தேவையானது மஞ்சப்பொடி, உப்பு. இது ஒரு ஸ்வீட்டு தன்மை உள்ள ஒரு விஷயம். அதனால் வெந்ததுக்கப்புறம் அதெல்லாம் கொஞ்சம் வெல்லம் போடுவேன். இப்போ இதை வேகிறதுக்கு தேவையான தண்ணி நல்லா வேகட்டும். நல்லா குழஞ்சி வெந்தால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை மூடி வச்சுட்டு வேக போடுவோம்.
வெந்ததோ வெந்தது. நம்ம இதை நல்லா வெந்திருக்கு பார்த்தோம்னா சரி. இப்போ இதில் நமக்கு போட வேண்டியது வெல்லம். Because இந்த மஞ்சள் பூசணிக்காய் கூட்டு வந்து ஆல்ரெடி ஸ்வீட்டாக இருக்கும். அதை கொஞ்சம் கூட நல்லா ஸ்வீட் ஆகினா தான் சாப்பிட பிடிக்கும். ஒரு ஒரு சின்னதாக ஒரு உருண்டை. இப்போ இதை திரும்பி நம்ம சிம்மில் போட்டு மூடி வச்சுருவோம். இந்த வெல்லம் கொஞ்சம் கரையட்டும். நமக்கு இதுக்கு செய்ய வேண்டியது அரைக்க வேண்டியது தேங்காய். இது மிக்சி பாத்திரம், இதில் நம்ம தேங்காயை போடுறோம். இந்த தேங்காய் கூட போட வேண்டியது ஜீரகம், ஒரு மிளகாப்பழம். இதை நம்ம அரைச்சிடலாம். தண்ணி விட்டே அரைக்கலாம். தண்ணி விடக்கூடாதுன்னு கிடையாது, கூட்டு தான், தண்ணி விட்டே அரைக்கலாம். இப்போ நம்ம போட்ட வெள்ளமெல்லாம் கரைஞ்சிட்டு இந்த ப்ரெஸ் பண்ண மாதிரி தெரியும், நல்லா வெந்திருக்கணும். அது ரொம்ப முக்கியம், எல்லாமே முக்கியம் வேகணும். இப்போ நம்ம தேங்காயை அரைச்சி வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் லூஸாக வச்சுக்கலாம், because of கூட்டு. எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடணும். இந்த பாத்திரத்தை நம்ம அலம்பி விடலாம். Because கொஞ்சம் கொதிக்கிறதுக்கு ஒரு தண்ணி தேவைப்படும். அவ்வளோதான். இது நல்லா கொதிக்கட்டும்.
இது எதுக்கு தொட்டுப்போம் நம்ம இந்த மஞ்சள் பூஷணிக்காய் கூட்ட?
இது சாம்பார் சாதத்துக்கு தொட்டுக்கலாம், ஈவன் தாளத்துக்கு தொட்டுக்கலாம். இது தொட்டுக்க உள்ள ஒரு கூட்டு. நம்ம நான் வெள்ளரிக்காய் கூட்டு வைக்கிறோம், நம்ம எவ்வளோ கூட்டு வைக்கிறோம் இல்லையா?
ம்.
அது மாதிரி மஞ்சள் மிளகாய் கூட்டு. நிறைய பேர் மஞ்சள் மிளகாய் பிடிக்கிறது இல்லை, பட் பிடிக்கிறவா இருப்பா. எனக்கும் எங்கள் அத்தை அவருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது கொஞ்சம் நேரம் கொதிக்கட்டும். இப்போது நல்லா தேங்காய் பூசணிக்காய் எல்லாமே சேர்ந்து நல்ல ஒரு கூட்டு.
ஸோ மஞ்சள் பூசணிக்காய் மாதிரி ஏதோ வெள்ளை பூசணிக்காய் உண்டு இல்லையோ, அதில் என்ன பண்ணுவா?
ஆமாம், பின்ன வெள்ளை பூசணிக்காய் கூட்டு பண்ண, வெள்ளை பூசணிக்காய் ரொம்ப உடம்புக்கு நல்லது, மஞ்சள் பூசணிக்காய் நல்லது, எல்லா காயுமே நல்லதுன்னு வச்சுக்கோயேன். இப்போது நான் வந்து இதை ஒரு பவுலுக்கு மாத்திரம் கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். இது நம்ம ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கிறோம். எல்லா கூட்டுக்குமே நம்ம தேங்காய் பொரிச்சு போடுற வழக்கம் உண்டு. ஸோ இப்போது அடுப்பை பற்ற வச்சுருக்கேன்.
இப்போ நம்ம இதுக்கு முதல்ல ஒரு தேங்காய் வறுத்துக்கிறோம். ப்ரௌன் கலருக்கு வரட்டும். வந்ததுக்கப்புறமா கடுகும் கருவேப்பிலையும் பொரிச்சு கொட்டலாம். கொஞ்சம் கலர் மாறினோடனே தேங்காயை அந்த கூட்டுக்கு மேலே போட்டுடலாம். இப்போ அடுத்தது போட வேண்டியது கடுகு. இப்போ கடுகு போடணும். கடுகு வெடிக்கும் போது கருவேப்பிலை, நம்ம ஆஸ் யூஸ்வல் தோட்டத்து கருவேப்பிலை இவ்வளோ போட போகிறதில்லை, இதை பறித்து கொண்டு வந்திருக்கேன். இதை நம்ம அப்படியே கடுகு வெடித்தோடனே இப்போ நமக்கு ரெடி ஆயாச்சு. இன்றைக்கி நம்ம பார்த்த வந்து சாம்பார் சாதம். சாம்பார் சாதமும் மஞ்சள் பூசணிக்காய் கூட்டும் வெண்டைக்காய் கறியும்.
பர்ஃபெக்ட். ஸோ நீங்கள் உங்கள் வீட்
இந்த மஞ்சள் பூஷணிக்காய் கூட்டை கண்டிப்பாக சாம்பார் சாதம் எங்களோட வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுங்கள்.
பண்ணும்போது ட்ரை பண்ணுங்க.
உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you, thank you for வாட்சிங் the video.
Bye.